வணக்கம் தமிழ் மக்களே. இன்றைக்கி எதை பற்றி பேசலான்னு பார்த்தீங்கன்னா கோலம். கோலம் வந்து 80-90 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிஃபிகேஷன்னே சொல்லலாங்க. பொண்ணு பார்க்க வரும்போதும் சரி, இல்லை நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது உனக்கு என்னென்னலாம் தெரியும் அப்படின்னும் போதும் சரிங்க, கோலம் போட தெரியுமான்னு கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா வந்து கோலம் வந்து மங்களத்தின் அடையாளம். அதனால் கோலம் போட தெரிஞ்சுன்னா அப்போ நம்ம பாஸ் ஆகிட்டோம்டா அப்படின்னு நினச்சிக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற பசங்க பார்த்திங்கன்னா பேனாவை தொடுறாங்க, லேப்டாப்பை டப் டப்புன்னு பண்ணுறாங்களே தவிர கோலமாவை தொடுறதுக்கே கஷ்டப்படுறாங்க. நானும் வந்து ஒரு பெண் பிள்ளை வச்சுருக்கிறதுனால நானும் யோசிப்பேன், இதெல்லாம் கற்றுக்கோமா பிரியங்கா அப்படின்னு சொல்லிட்டு. என்றைக்குனா ஒரு நாள் வாசலில் நீ வந்து கோலம் போட்டு அது மங்களகரமாக பண்ணுறது ஒரு விசேஷம். என் பொண்ணு சொல்லுவாள், கற்றுக்கிறம்மா கற்றுக்கிறம்மான்னு. காலமும் ஓடிப்போச்சு, அவளும் கற்றுக்கிற மாதிரி தெரில. ஆனால் என்னுடைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா நான் +2 லீவ்லேயோ இல்லை 10th லீவ்லேயோ இருந்தேன்னா ஒரு நோட்டை எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு 5 கோலம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 150-200 கோலம் கற்றுட்டு தாங்க நான் வந்து ஒரு கோல நோட்டு வச்சுருக்கேன். அந்த நோட்டை நான் இன்றைக்கும் வச்சுருக்கேன். அது பார்த்திங்கன்னா அதுக்கு வயசே இன்றைக்கி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு 30 வருஷம் இருக்கும். ஏன்னா வந்து அந்த நோட்டை நான் பத்திரமா வச்சுருக்கேன். எங்கள் அப்பா லாரி ஓனர்ன்றதுனால அதில் கொடுத்த புக்கு, அந்த புக்கில் எங்கள் அப்பாவுடைய பேர் இருக்கும். அதனால் அதை நான் ரொம்ப பத்திரமா பொக்கிஷமாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு 5 கோலம்னு 150 கோலம் கற்றுட்ருப்பேன். அதுக்கப்புறம் நான் வந்து எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்த கோலத்தை தான் இன்றைக்கி ஏதோ ஒரு டிசைனாக கூட புள்ளி இல்லாமையோ போடுவேன். ஆனால் எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா யூடியூப்பில் ஒரு சின்ன சின்ன கோலங்களை பார்த்து அதுக்கு வந்து கலர் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இப்போ கோலம் போட தெரிலனா வருத்தப்படவே தேவையில்லைங்க. இந்த ஒரு இதுவை வாங்கிட்டு இதில் வந்து கோலத்தை கொஞ்சமாக போட்டு 4 விரலை வச்சு தேய்ச்சா போதுங்க, கோலம் அழகாக சூப்பராக வந்து விழுது. கோலமாகவும் அதிகமாக பிடிக்கல. நம்ம 4-5 கலர்லேயோ இல்லை எந்தெந்த கலரில் போடணும்னு நினச்சாலும் அழகாக வாசலில் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது நிறைய பெரிய பெரிய மாடல்ஸ்லாம் கூட வந்துடுச்சு. நான் போட்டிருக்க இந்த குத்து விளக்கு பார்த்திங்கன்னா பார்டர் மாதிரிக்கு தான் இதை யூஸ் பண்ணலாம். பார்டர் குத்து விளக்கு ரொம்ப அழகாக அந்த மயிலில் அந்த குத்து விளக்கு டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்ததுனால என் வீட்டு பால்கனியில் கருப்பு மார்பிள் டைல்ஸில் போட்டு காமிச்சிருக்கேன். ஒன்று வந்து கோலமாவுலேயே போட்டிருக்கேன், இன்னொன்று பார்த்திங்கன்னா 2 கலர் பொடியில் போட்டிருக்கேன். கலர் பொடியிலையும் இதில் வரும், கோல பொடியிலையும் இது வரும். அது மாதிரி நிறைய டிசைனில் இப்போ வந்திருக்கு. ரங்கோலி என்னென்ன சைஸோ அந்தந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இது போட்டுட்டு வர 2 நிமிஷம் கூட டைம் எடுக்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் போட்ட கோலத்தோட இதோடைய அழகு கூடுதலாக இருக்குது.
நான் போடுற கோலத்துக்கெலாம் வயசாயிடுச்சு. என் பொண்ணுக்கு ஏற்ற காலத்துக்கு இப்போது இதுதான் வாங்கி கொடுக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. எவ்வளோ பெரிய சைஸ்லேயும் நிறைய டிசைனில் வந்து இப்போ வந்து இது கிடைக்கிது. என் ஃப்ரெண்டு கோயிலுக்கு கொண்டு வந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 5-6 பிளேட்டு நல்ல பெரிய பெரிய ரங்கோலி வச்சுருக்காங்க. அதை நாங்கள் வந்து கோயிலில் போட்டு காமிச்சிருக்கோம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. கோலப்பொடியும் பிடிக்கல, ரொம்ப நல்லாயிருக்கு.